ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நீ நடக்குமா நடக்காதா என்று கலங்கிக் கொண்டிருந்த காரியத்தில் ஒரு நற்செய்தியை உன்னிடம் சேர்ப்பதற்காகத்தான் இந்த சமயபுரம் முத்துமாரி இன்று வந்துள்ளேன். ஆம் தங்கமே, இனி சந்தேகம் வேண்டாம். எல்லாம் கைகூடி வந்துவிட்டது. நிச்சயம் அம்மா அதை உனக்காக நடத்தி காட்டப் போகிறேன். சந்தோஷம்தானே? துன்பங்களை கண்டு கண்டு கந்தல் சாக்காக இருந்த உன் வாழ்க்கை இப்பொழுது பட்டாடை உடுத்திய வண்ணமயமான வாழ்க்கையாக மாறப்போகிறது. கந்தல் துணியான எனது வாழ்க்கை இப்படியே போய்விடுமா? என்றுமே என் வாழ்க்கை கண்ணீருடன் தான் இருக்குமா என்று கேட்கிறாய். தங்கமே, இன்பம் யாருக்கும் எப்பொழுதும் நடந்து கொண்டே இருப்பதில்லை. அதே போல்தான் துன்பமும். இன்பம் எப்படி வந்து சில நாளில் துன்பமாக மாறி பின் மாறி மீண்டும் இன்பம் என்று மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறதோ அதே போல்தான் துன்பமும். அது நிரந்தரம் அல்ல, இதுவும் கடந்து போகும். இன்பம் துன்பம் இரண்டும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. நீயே உனது வாழ்க்கையை பின்னோக்கி திரும்பி பார்த்தேயானால் இந்த உண்மை உனக்கு விளங்கும். உண்மைதானே? என்றாவது நீ இன்பத்தை வாரக்கணக்கில் மாதக்கணக்கில் அனுபவித்துள்ளாயா? அதேபோல் துன்பத்தையும் அனுபவித்துள்ளாயா? இன்பம் வந்து சில நாளில் ஏதோ ஒரு கஷ்டம் வரத்தான் செய்கிறது. அந்த கஷ்டம் ஒரு சில நாளில் போய் மீண்டும் இன்பம் வருகிறது. இப்படி மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. எத்தனை சோதனை வந்தாலும் இந்த சமயபுரம் மாரி உன்னை கைவிட மாட்டாள். இந்த நம்பிக்கையும் தைரியமும் உனக்கு இருந்தால் போதும். என்னை வணங்கி எனக்கு பூஜைகள் செய்ய வேண்டும் என்பது இல்லை. என் நாமம் ஓம் சக்தி முத்துமாரி சமயபுரத்தாளே என்று உச்சரித்தாலே போதும். அத்துணையையும் அம்மா நடத்தி காட்டுவேன். சிறப்பான முடிவுகள் எல்லாம் சில நொடிகளில்தான் எடுக்கப்படும். பெரிய மாற்றங்கள் எல்லாம் ஒரு சில நொடிகளில் உன் வாழ்க்கையில் நிகழும். அதனால் எந்த நொடி வேணாலும் உனக்கான நொடியாக உருவாக்கப்படும். காத்திருப்பது இனிமே தாமதம் இல்லாமல் தப்பாமல் உனக்கு கிடைக்கும். அது எந்த நொடியாக வேண்டுமானாலும் இருக்கும். சந்தோஷத்தை எதிர்கொள்ள தயாராக இரு. கஷ்டமான நிலையை சந்திக்கும் பொழுது ஒரு நாளும் மனம் உடைந்து போகக்கூடாது. பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இரு. ஏனென்றால் நான் என்னுடைய பிள்ளைகளை எப்படியாவது காப்பாற்றுவதே எனது கடமையாகும். அப்படி இருக்கையில் உன்னை இப்படியே எப்படி விடுவேன்? நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசையுடன் நடக்கப் போகிறது. உன்னை சரியான நேரத்தில் அம்மா கை தூக்கி விடுவேன்.
இந்த மாத இறுதிக்குள், பங்குனி மாத இறுதிக்குள் உனக்கு மிகப்பெரிய நல்ல செய்தி உன் கதவை தட்ட உள்ளது. எதிர்பார்த்து காத்திரு. நீ இருக்கும் இடத்தில் உன்னை மதிப்போடு வாழ வைப்பேன். தைரியமாக இரு தங்கமே. உன் பிரச்சனை எல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது. உன் மனம் குளிரப் போகிறது. என் ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுவதும் அதிவிரைவில் கிடைக்கப் போகிறது. அன்றைக்கு நீ அழுவாய், நான் கேட்டதையெல்லாம் தந்துவிட்டாயே என்று ஆனந்த கண்ணீர் விடுவாய். நீ கேட்பதை உனக்கு தருகிறேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லி பின் செயல்படு. நீ எதை தேடுகிறாயோ அதை நீ பெறுவாய். நல்லதே நடக்கும் தங்கமே. தைரியமாக இரு. நீ உண்ணும் உணவிலும் சரி, உழைத்து சம்பாதிக்கும் செல்வங்களிலும் சரி, எல்லாவற்றிலும் பூர்வமாய் சர்வமாய் நிறைந்திருப்பேன் இந்த சமயபுர முத்துமாரி. எல்லாவுமாய் நான் உன்னுடன் இருக்கும் பொழுது எதற்காக கவலை? கண்ணீரை துடை, சந்தோஷமாக இரு. உன் எண்ணம் சந்தோஷமாக இருக்கும் பொழுது வரும் காரியங்களும் நடக்கும் காரியங்களும் சந்தோஷமானதாகவே இருக்கும். எண்ணம் போல் வாழ்வு பெறுவாய் தங்கமே. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.